அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tailor Tube Tamil channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் சுடிதாரோட கட்டிங் வீடியோ போட்டிருந்தோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இதோட ஸ்டிச்சிங் வீடியோன்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் லைனிங் மெட்டீரியல் வந்து கட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் லைனிங் மெட்டீரியலை வச்சு நம்ம சுடிதார் மெட்டீரியல் வந்து கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டே கால் மீட்டர் அளவுள்ள மெட்டீரியலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி மெட்டீரியலை நாலாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இது வந்து முப்பத்தேழு சைஸுக்கு நம்ம ரெண்டே கால் மீட்டர் அளவுள்ள மெட்டீரியல் எடுத்திருக்கோம். உங்களுக்கு என்ன சைஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெட்டீரியல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நாலு பார்ட்டாக வரும் உங்களுக்கு. இது வந்து கரை சைடு, கரை சைடு வந்து நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்த மாதிரியும் நீங்கள் அலைன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேக் சைடு கட் பண்ண லைனிங் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த சுடிதார் மெட்டீரியல் மேலே வச்சு கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இதோட லென்த்து முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து கட் பண்ணியிருந்தோம். எப்பவுமே வந்து சுடிதார் மெட்டீரியல் கட் பண்ணும்போது அதை விட உங்களுக்கு அதிகமாக தான் நீங்கள் மெட்டீரியல் கொடுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பேக் சைடை சுற்றி அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம பேக் சைடு வந்து லைனிங் மெட்டீரியலையும் ப்ளவுஸ் மெட்டீரியலையும் கட் பண்ணியாச்சு. அதை எடுத்துடலாம். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ணணும். ஃப்ரண்ட் சைடு எடுத்துகிட்டு இந்த சுடிதார் மெட்டீரியல் மேலே கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை சுற்றி அப்படியே கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட் சைடு பார்ட்டும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம back side, front side, sleeve இது எல்லாத்துக்குமே நம்ம லைனிங் மெட்டீரியலையும் சுடிதார் மெட்டீரியலையும் நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கோங்க. நம்ம பேக் சைடு ஆல்ரெடி மார்க்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எங்கெங்கெல்லாம் மார்க்கிங் பண்ணியிருக்கோமோ ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் மெட்டீரியல் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக அளவுகள்லாம் வரும். அதுக்காக தான் நம்ம பேக் சைடையும் ஃப்ரண்ட் சைடையும் மார்க் பண்ணுறோம். இது வந்து அந்த ஓப்பன் ஃபோல்டிங்காக வர்றது, அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் மார்க்கிங் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம பேக் சைடுக்கு பாட்டம் ஃபோல்டிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மார்க்கிங் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த அளவுக்கு மடித்து ஸ்க்ராட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து அதுக்கப்புறம் நம்ம அந்த லைனில் ஃபோல்டு பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடுக்கும் அந்த பாட்டம் ஃபோல்டிங் நீங்கள் மடித்து தையல் போட்டுக்குங்க.
அடுத்தது லைனிங் மெட்டீரியலையும் சுடிதாரோட மெட்டீரியலையும் இந்த மாதிரி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு நெக் வந்து ஸ்டிச் பண்ணணும். இந்த நெக்கோட அலைன்மெண்ட்டு மாறாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் பின் வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து மாறாது, ஈஸியாகவும் இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம பேக் சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த வளை வர இடத்துல இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம வந்து ரவுண்ட் நெக் இருக்கிற சுடிதார் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம எந்த ஒரு டிசைன்ஸும் பண்ணல. இது வந்து சிம்பிள் சுடிதார் தான் நம்ம ஸ்டிச் பண்ணி காட்டுறோம். உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்டாக அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி டிசைன் வேணாலும் நமக்கு சுடிதாரில் கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லைனிங் மெட்டீரியல் அப்படியே இந்த மாதிரி திருப்பிக்கிங்க. இந்த மாதிரி நம்ம மேல் பக்கமாக திருப்பி மேலே ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம நெக் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம இதை சுற்றியுமே அப்படியே வந்து தையல் போடணும். பாருங்கள், நம்ம லைனிங் மெட்டீரியலையும் சுடிதார் மெட்டீரியலையும் அப்படியே அட்டாச் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் வந்து பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிடணும். பாருங்கள், நீங்கள் பாட்டமில் இந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம மடித்து வந்து ஸ்டிச் பண்ணுவோம். நீங்கள் ரெண்டு சைடில் இருக்கிற எக்ஸஸ் பீஸை மட்டும்தான் நீங்கள் கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நம்ம பேக் சைடு வந்து லைனிங் மெட்டீரியலையும் சுடிதார் மெட்டீரியல் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடுக்கும் லைனிங் மெட்டீரியலையும் சுடிதார் மெட்டீரியலையும் வச்சு நம்ம எப்படி பேக் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது பேக் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. லைனிங் மெட்டீரியலையும் சுடிதார் மெட்டீரியலும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இது ரெண்டையுமே நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து நம்ம பண்ணணும். ஸோ எப்போவுமே வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது டபுள் டைம் வந்து ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க.
பாருங்கள், நம்ம பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து நம்ம பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஸ்லீவுக்கு வந்து லைனிங் மெட்டீரியலையும் சுடிதார் மெட்டீரியலையும் அட்டாச் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி லைனிங் மெட்டீரியலையும் சுடிதார் மெட்டீரியலையும் வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க பாட்டமில். நம்ம இதை அப்படியே ஸ்டிச் பண்ணி அடித்து திருப்புவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி மேல் பக்கமும் ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதை சுற்றியுமே அப்படியே வந்து அப்படியே தையல் போடணும். நம்ம ஸ்லீவை சுற்றியுமே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த சைடு ஸ்லீவையும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம லைனிங் ப்ளஸ் வந்து மெட்டீரியல் வந்து அட்டாச் பண்ணி நம்ம ரெண்டு சைடுக்குமே ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஸ்லீவ் ஜாயின் வந்து நம்ம பண்ணணும். பாருங்கள், நம்ம ஸ்லீவில் வந்து இந்த அர்க்கட் பாயிண்ட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த அர்க்கட் பாயிண்ட்டும் இந்த இந்த இடத்துல மிட் பாயிண்ட்டில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். நம்ம எப்போவுமே வந்து நம்ம ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுற அதே கான்செப்டில் தான் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஏற்ற இறக்க வராது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அர்க்கட் பாயிண்ட் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த அர்க்கட் பாயிண்ட்டும் இந்த ஸ்லீவில் இருக்கிற அர்க்கட் பாயிண்ட்டும் கரெக்டாக வந்து மீட் ஆகணும். அப்படி மீட் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த ஸ்லீவ் இறக்கம் ஏற்ற இறக்கம் வராது, கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் பிஃபோராக வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுங்கள். பாருங்கள், அந்த அர்க்கட் பாயிண்ட்டு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த பாயிண்ட்டுக்கு நமக்கு மீட்டப் ஆகணும். பாருங்கள், அந்த பாயிண்ட்டும் அந்த சைடுக்கும் மீட்டப் ஆகுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அர்க்கட் பாயிண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். எங்கேயுமே சுருக்கம் எதுவும் எதுவும் வராது. எப்பவுமே வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லீவ் ஜாயின்ட்லாம் பண்ணும்போது நீங்கள் டபுள் டைம் ஸ்டிச்சிங் வந்து போட்டுக்கோங்க. அது ஏன்னா அது வந்து அட்டாச் ஆகிற போர்ஷனால் டபுள் டைம் ஸ்டிச்சிங் போட்டிங்கன்னா அது எதுவும் வந்து பிரிஞ்சு வராது. அதுக்காக தான் நம்ம வந்து டபுள் டைம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். எங்கேயுமே உங்களுக்கு அந்த சுருக்கமே வராது. ஸோ நீங்கள் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்காது, சுருக்கம் வந்து கொஞ்சம் கூட வராது, நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் உங்களுக்கு.
அதே மாதிரி அந்த சைடு ஸ்லீவுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஸ்லீவோட சைடு வந்து நம்ம பிடிக்கணும். நம்ம சைடு வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்லீவ் ஹோல் ரவுண்டு மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஸ்லீவ் ஹோல் ரவுண்டு பதினொன்னே முக்கால், பதினொன்னே முக்காலில் பாதி அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் வரும். ஸோ அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம சைடு வந்து பிடிக்கணும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதிலிருந்து வந்து அந்த டாப்போட ஓப்பன் வந்து நமக்கு வரும். ஸோ அதனால் இது வரைக்கும் நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. எகெயின் வந்து ஒரு ஸ்டிச்சிங் போட்டுங்க. நம்ம ப்ளவுஸுக்கு வந்து மூணு ஸ்டிச்சிங் போடுவோம். நம்ம சுடிதாருக்கு வந்து டபுள் டைம் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டால் போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மூணு தையல் கூட நீங்கள் போட்டுக்கலாம் சைட் ஜாயிண்ட்டுக்கு. அதே மாதிரி இந்த ஸ்லீவுக்கும் நீங்கள் ஸ்லீவ் ஹோல் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் சைடு வந்து பிடிச்சிக்குங்க. நீங்கள் ஸ்லீவ் வந்து சைடு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நமக்கு பாட்டமில் இதை வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடுக்கும் பாட்டமில் மடித்து தையல் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம ஹிப் சைடு நமக்கு இந்த ஓப்பனில் வரும் பார்த்தீங்களா, இந்த போர்ஷன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி வந்து மார்க்கிங் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த மார்க்கிங்கு. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து அப்படியே அந்த லைனுக்கு நம்ம ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி அந்த பக்கத்துக்கும் நீங்கள் அப்படியே மடித்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம அந்த ஹிப் சைடில் ஓப்பன் வரும் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் அந்த சைடுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சுடிதார் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. உங்களுக்கு நெக் போர்ஷன்லாம் ஃபினிஷிங் ஆகிடுச்சு. பாருங்கள், நமக்கு அந்த சைடு எல்லாமே வந்து ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. உங்களுக்கு பாட்டம் எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம இதை வந்து திருப்பலாம். பாருங்கள், நம்ம மேல் சைடு வந்து ஃபினிஷிங் நமக்கு நீட்டாக வந்திருக்கு. இந்த ரவுண்ட் நெக்கில் நம்ம பட்டி கொடுத்து டிசைன்ஸ் கூட நம்ம மேக் பண்ணலாம். ஸோ அவங்கவுங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சுடிதார் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கட்டிங் வீடியோ பார்க்கலன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கட்டிங் வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸி மெத்தட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆல்வேஸ் ஆலில் வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.